ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வந்து ஹோம் டூர் அப்படின்ட்டு வீடியோ போட்டுட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, எத்தனை ரூம், ஹால், பெட்ரூம், கிச்சன் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து நம்ம பீரோவில் என்ன இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி அலங்கோலமாக இருக்குன்னு பாருங்கள். என் வீட்டில் எப்படி இருக்குது, உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்ததுன்னா தயவு செய்து அதை clean பண்ணிடுங்க, பார்க்கவே சகிக்க மாட்டுது. ஓகேங்களா? நான் என்னோட கபோர்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதாங்க என் கபோர்டு எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு திங்ஸ் கூட நான் வெளியே போட மாட்டேன், எல்லாமே நான் சேஃப்டி பண்ணி வைப்பேன். இது என்னடா பானைலாம் வச்சுருக்கேன்னு கேட்குறீங்களா? அது வந்து நான் கொஞ்சம் ஓல்டு மேன் மாதிரி, லைக் எப்படி சொல்கிறேன்னா, காசுலாம் நான் வந்து அதில் போட்டு வைப்பேன். சில்லறை அந்த மாதிரிலாம் இல்லை, ஈவன் நோட்டு அமௌண்ட் எல்லாமே நான் அதில் போட்டு வைப்பேன். யாருன்னா வந்து திருடிக்காதீங்க நைஸாக. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டணும்னா இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் சுருட்டி சுருட்டி வச்சுருவேன். சேஞ்சு அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நான் நட்ஸு சாப்பிட்றேன்னா ப்ரோட்டீன் அந்த ரிலேட்டட் திங்ஸ்லாம் வந்து நான் சாப்பிட்றதுனால அதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸஸ். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து என்னோடய அன்பு தோழி, என் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு எனக்கு இது கொடுத்தது. அவ நான் ஒட்டி வச்சுருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இது மட்டும்தான் எனக்கு சொல்லப்போனால் இது மட்டும்தான் நீட்டாக இருக்குது. மற்ற எல்லாமே வந்து அலங்கோலமாக இருக்குது பாருங்கள். கீழே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இதை வந்து நான் clean பண்ணி ஐடி கார்டெலாம் பாருங்களேன். ஓகேங்களா? ஐடி கார்டு அதெல்லாம் பாருங்கள், நான் எப்படி வச்சுருக்கேன்றதை பாருங்கள். நான் வந்து இதை பக்காவாக clean பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Because இப்போ டைம் ஆயிடுச்சு, இப்போ என்னால் இது பண்ண முடியாது. ஓகேவா? Bye bye, see you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.